Annapoorani, Annapoorani,
என்ன
தம்பி எங்கடி காணல?
கொஞ்சமாவது பொறுப்பு இருந்தா தானே. வீட்டுல உப்பு புளி இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சேன், இன்னும் காணோம்.
ஏண்டி மில்லு ஸ்ட்ரைக் ஆனதுக்கு அப்புறம் அவன் தயவாலதான் நம்ம வீட்டுல அடுப்பே எரியுது. அவனை ஏண்டி இப்படி வறுத்து கொட்டிக்கிற?
அவனுக்கு வேலை வெட்டி இல்லாத போது உங்க சம்பளத்துல தானே தண்ட சோறு சாப்பிட்டான்.
வராண்டி, சும்மா இரு. வாடா, இப்பதான் உன்னை நினைச்சோம். உனக்கு நூறு வயசு.
என்ன நினைச்சீங்க?
காலாகாலத்துல உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு உங்க அண்ணிக்கு ஆசை. உன் மேல அவ்வளவு அன்பு.
ம் சரி சரி.
கொண்டா. ஏன் என்னது உன் மேல மீன் வாடை அடிக்குது?
மீன் பிடிக்கிறவன் மேல மீன் வாடை அடிக்காம மல்லிகைப்பூ வாடை அடிக்க.
எனக்கு இந்த மீன் வாடைனால ஒரே அருவருப்பு. என்ன குழப்புது?
ஆமாண்டி, உனக்கு மீன் பிடிக்காது. அதே மீனை குழம்புல போட்டா மூக்கு பிடிக்க சாப்பிடுவேன்.
ஏன்னே மீன் பிடிக்கிறது கேவலமா?
அதுக்கு சொல்லலப்பா, உங்க அண்ணன் மாதிரி கௌரவமா ஒரு மில்லுல வேலை பார்க்கலாம் இல்ல?
நல்லா இருக்கு. மில்லுல சேர்ந்தா அப்புறம் ஸ்ட்ரைக்குன்னு இழுத்து மூடி போடுவேன். வீட்டுல வேலை இல்லாம உட்காந்துருக்கேன். கடல் அம்மா என்னைக்குமே ஸ்ட்ரைக் பண்ண மாட்டா. தங்க சுரங்கம் கூட வத்தி போகும், ஆனா இந்த சுரங்கம் வத்தாது. அண்ணா நான் வரேன்னு.
ஏண்டா சாப்பிட்டு போயேன்.
ம்.
இல்ல ஸ்நேகித மட்டும் சாப்பிட வரேன்னு சொல்லிட்டேன்.
குப்பத்து தலைவர் வந்தாரு, வெளிநாட்டுல இருந்து வெள்ளைக்காரங்க வந்திருக்காங்களா, அவங்க கடலுக்குள்ள இறங்கணுமா, போட்டை எடுத்துக்கிட்டு போவியா?
ம் ம்
ஐயோ, எனக்கு பசி நேரத்துல பக்கத்துல எவனோ மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான். அடப்பாவீங்களா, மறவா ஒரு இடம் கிடைக்கப்படாது, உடனே வந்துருவானுங்களே.
ஆ ஆ
யாரோ பாத்துட்டு போறாங்க.
பாக்கட்டும், எனக்கு என்ன பயமா? ஊட்டு.
ஊட்டு பால் குடிக்கிற வயசு இவருக்கு.
பீட்டர், இங்க என்ன பண்ற? படிக்க வேற இடம் கிடைக்கலையா உனக்கு?
உங்க ரெண்டு பேருக்கும் வேற இடம் கிடைக்கலையா?
என்னடா இல்லையா?
சும்மா நீட்டுறேன்.
சரி கொடு. என்னடா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்ட?
நான் வர்றேன். நான் யாருக்கும் பயப்பட தேவையில்லை, கர்த்தரை தவிர. வாடா போலாம்.
அட, உனக்கு மீன் பிடிக்க தெரியாதுடா.
நீதான் இருக்கிற, கத்துக்குடு, மீன் பிடிக்கிற.
ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்க. வா,
சாப்பாடு
சாப்பாடு
சாப்பாடு மறந்துட்டேன் பாரு.
மீன் குழம்பு. இதை சாப்பிட்டுக்கிட்டே இதோட சொந்தக்காரங்க எல்லாத்தையும் பிடிச்சிடலாம். இலே கால் நனையுதுடா.
வா, வலை உள்ள விட்டு ம் மாத்திர ம் போ.
சீக்கிரம் ஏண்டா செல்வம், இது என்ன சாதாரண படகா இல்ல வெள்ளியில பண்ணின படகா? எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம் தெரியுமா? ஆனா ஒண்ணு, காக்கா புடிச்சு பிழைக்கிறத விட மீன் புடிச்சு பிழைக்கிறது எவ்வளவோ வசதி தெரியுமா? ஏடா இது எல்லாத்தையும் விலைக்கு வித்தா மொத்தமா எவ்வளவு தேரும்?
அத கரையில இருக்கிறவங்க தான் நிர்ணயம் பண்ண முடியும். நல்ல போட்டி இருந்துச்சுன்னா ஐநூறு அறுநூறு கூட தேரும்.
அவ்வளவு தேருமா? அப்ப சீக்கிரமா போ.
பாக்கியம் காத்துட்டு இருப்பா.
அடடா, என்ன பிள்ளைப்பா இது? மீன் விக்கலைங்கிறதுக்காக இப்படியா கண்ணு முன்னு தெரியாம குடிப்பாங்க?
சுயநினைவில இருந்தாலே ஏறாது, இப்ப சுத்தமா மயங்கி கிடக்குறான். இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்?
பீட்டரு, நாளைக்கு பிடிக்கிற மீனெல்லாம் எடுத்துக்கிட்டு மண்டபம் கரைக்கு வந்துருங்க, அங்க விக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
இந்த ஊர்ல பிடிச்ச மீனை மண்டபத்துல கொண்டு போய் வித்தா அந்த ஊர் ஜனங்க ஒத்துக்குவாங்களா?
அந்த குப்பத்து பஞ்சாயத்துக்கு பணம் கட்டிட்டா எல்லாரும் ஒத்துக்குவாங்க.
என்னமோ. முதல்ல இவரை பிடிப்போம், அதுக்கப்புறம் மீனை பிடிப்போம்.
என்ன விலையம்மா?
எல்லாத்தையும் எடுத்துட்டு ஐநூத்தி ஐம்பது ரூபா கொடு.
நானூறு ரூபா வச்சுக்கோ.
யோ, என்ன நானூறு ரூபாய் கேக்குற? என்ன மீன் நினைச்ச? அத்தனையும் பால் சுறா. ஏன் சிரிக்கிறானுங்க?
அது சொரா இல்லடா, ஐல.
இல்லை, அத்தனையும் அயில பால் சுறா கீழே சொறி இருக்கிற. எப்படி
ஐநூறு வச்சுக்கோ.
யோ, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்,
எங்களுக்கு ஏன் வேணாம்?
அது சும்மா இருப்பா. ஐநூத்தி இருபது ரூபா கொடுத்துட்டு மீன் எடுத்துக்க. பாக்கியம், பணத்தை வாங்கிட்டு மீனை விடு.
என்னடா செல்வம், என்ன என்னைக்கு இல்லாம இன்னைக்கு வண்டி வேகமா விடுற?
ம் பாக்கியம் வைக்கிற மீன் குழம்பு ஞாபகம் வந்துருச்சு.
ஏய், ஒண்ணு கவனிச்சியா?
என்ன?
எந்த தண்ணியை நம்பி மீன் வாழுதோ அதே தண்ணியில கொதிச்சு குழம்பாவது.
ஆமா.
அதே மாதிரிதான் மனுஷன் கூட எந்த தரையை நம்பி வாழ்றானோ அதே தரையில தான்ப்பா போடுறான்.
பன்னெண்டு பேருக்கு மேல சேர்த்தாச்சு.
ஐயா ஐயா ஐயா,
நீங்க எல்லாம் போகலாம். போங்க ஐயா. ஆச்சு நான் அடிக்கிட்டு இருக்கவா?
இல்லையா, நல்லா மீன் பிடித்தங்கய்யா.
அட படுவாவி, கொட்டாங்கச்சி தண்ணியில குப்புற வந்து செத்துருவ போல இருக்கு. நீங்கடா கடல்ல போய் மீன் பிடிக்கிறது? மீன் ஒன்ன பிடிச்சுக்கிண்டா.
ஐயா, நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேங்க ஐயா.
என்ன சொன்னாதான் கேக்குறியா?
ஆமாங்க ஐயா.
கேக்குறியா?
ம்,
ம், எங்க கொஞ்சம் கனமா வையே.
கொழுக்கட்டை பிடிக்கிறீங்களா?
அட வைடா. பாத்துட்டான்
ஏயா முதலியார, வாங்குறது வாங்குற ஒரு முழு மனுஷங்கிட்ட வாங்காம அரை மனுஷங்கிட்ட வாங்குறியா? அல்ப
அவன். அதுக்கு மேல வளர மாட்டானாமே ஆப்ப.
அடிக்க.
சரி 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 சரி, நீ என்ன சொல்லி திட்டன்னு தெரியுது, மனசுக்குள்ள திட்டு. ம்,
வாங்கிக்கப்பா, அடுத்த வாரம் வாங்க, ஏதாவது பண்ண சொல்றேன்.
சரி சரி, அடுத்த வாரம் வளர்ந்து வா.
வாங்கய்யா.
ஐயா,
என்ன நொய்யா, என்ன நொய்யா? உனக்கு வேற தனியா சொல்லணுமா? நாங்க சேர்க்க வேண்டிய ஆளெல்லாம் சேர்த்தாச்சு, போயா.
தம்பியை பார்க்கணும்.
முதலியார்,
தம்பி
முதலியார், இது என் அண்ணன்
நான் முக சாயலை பார்க்கும் போதே நினைச்சேன் அப்படித்தான் இருக்கணும்னு.
பீட்டர்.
வணக்கங்க.
உட்காருங்க.
இருக்கட்டும்பா. வழக்கம் போல மில்ல இழுத்து மூடிட்டாங்க. வீட்டுல பட்னி. நீ ஏதாவது வேலை போட்டு கொடுத்தீன்னா
அண்ணன் என்ன வார்த்தை சொல்றீங்க? முதலியார், இன்னில இருந்து அண்ணனும் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கட்டும்.
தாராளமா பாக்கட்டுங்க.
அவரு பார்க்காம வேற யாரு?
வாங்க வாங்க, உட்காருங்க
பரவாயில்லப்பா, இருக்கட்டும்.
உட்காருங்க.
ஏன் எந்த நேரமும் இப்படி துப்பிக்கிட்டே இருக்க?
மன்னிச்சுங்க. இந்தாங்க, இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
எதுக்கு?
இப்ப ஆரம்பிச்சிருக்கிற ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் உங்க பேர்ல ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு முன்னமே ஏகப்பட்ட தொழில் இருக்குதா, அதுல வருமான வரி ப்ராப்ளம் வேற. அதுக்காக இந்த யோசனை நான் தான் சொன்னேன்.
அடச்சே, தம்பி நாலு நாளைக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்காயா, நாற்பது லட்சம் ரூபாய் வியாபாரம். இத பாருடி, ஆண்டவனை நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு ஒழுங்கா கையெழுத்த போடு.
உங்க தம்பி எதுக்காக தெரியுமா இந்த பிக் பிசினஸ் என் மேல ஆரம்பிச்சிருக்காரு? எல்லாம் என் ராசிதான். நான் இந்த வீட்டுக்குள்ளார காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தானே பணம் புரளுது. அதனாலதான் சீக்கிரமா கொடுங்க, நான் கையெழுத்து போட்டுட்டு சினிமாவுக்கு போகணும்.
எந்த சினிமாவுக்கு போறீங்க?
எனக்கு இந்த தமிழ் படம் பிடிக்காது, நான் இங்கிலீஷ் படம் பார்க்க போறேன். James Bond.
James Banda? கல்யாணம் ஆன புதுசுல ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி பாக்குறதுக்கு எட்ட நான் தர டிக்கெட்டுக்கு கஷ்டப்பட்டமே, அதை மறந்துடாதடி.
வாய மூடிட்டு சும்மா இருங்க. முதலியார் பக்கத்துல நிக்கிறாருல்ல.
என்னையா இது?
கோவிச்சுக்காதீங்க. உண்ணாக்கு உண்ணாக்கு.
உண்ணாக்காவது புண்ணாக்காவது.
ரவி, நான் சினிமாவுக்கு போறேன், நீயும் வரியா?
நான் வரலமா, நீ போயிட்டு வா.
ஏண்டா எங்கடா போயிட்டு வர?
கிழக்க நிறைய இறால் கிடைக்குதுன்னு சொன்னாங்க, அதான் நம்ம போட்டுகளை எல்லாம் அந்த பக்கம் திருப்பி விட்டுருக்கேன்.
அந்த பகுதியில கட்டுமரக்காரங்க தானே மீன் பிடிப்பாங்க. அவங்களுக்கு போட்டியா நம்ம ஸ்டீமர் போட்டுகள் எல்லாம் விட்டுருக்க, அதனால தகராறு வருமேடா.
வந்தா வரட்டுமே.
மேலதான் ஃபேன் ஓடுதே, ரெண்டு கையிலயும் நியூஸ் பேப்பரை வச்சுக்கிட்டு ஏன் இப்படி விசிறிக்கிற?
ஏசில இருந்து பழகிட்டேனா தாங்க முடியல.
ஏசில இருந்து பழகலாண்டி, ஆனா ஓசியில பழக கூடாது, புரியுதா? பொசுக்குன்னு கோச்சுக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வந்துட்டியே ஏன்? வாங்க முதலியார்.
வாங்க தானே வந்திருக்கிறேன்.
என்னது கையெழுத்தா?
கையெழுத்து?
எதுக்கு?
ஏலத்தொகை கம்ப்ளீட்டா கட்ட வேண்டியதா இருக்குது. இப்போ உங்க தம்பிக்கு பண கஷ்டம். அவரு சொத்தெல்லாம் உங்க பேர்ல எழுதி வச்சாரா, இப்ப அவரு பேர்ல நீங்க எழுதி வைக்கிறீங்க. அதுக்காக இதுல ஒரு கையெழுத்து.
என்னங்க கையெழுத்து கேக்குறாங்க?
போட்டு கொடுத்துடலாம்.
போட்டு கொடுத்துட்டு நாம எங்க போறது?
எங்க இருந்தோம்? குடிசையில இருந்தோம், அங்கேயே போயிடுவோம்.
அதை விட தூக்கு போட்டுட்டு சாவலாம்.
எதுக்காக இப்படி பயந்து சாகுறீங்க? முடியாதுன்னு சொல்லிட வேண்டியதுதான்.
தம்பி, உங்க சித்தப்பா பலம் புரியாம நீங்க பேசாதீங்க.
ஏன் அப்படி மிரட்டுற? யோசனை சொல்லியா?
எனக்கு ஒரு யோசனை. எல்லாருமா ஓடி போய் அவர் காலில் விழுந்துருங்க.
யார் கால்ல? ஏங்க, முதலியார் சொன்ன யோசனைப்படி உங்களை நம்பிதான் நாங்க வந்திருக்கிறோம்.
ஆமாங்க, எங்க சொத்தையெல்லாம் இவர் தம்பி பிடுங்கிக்குவார்னு பயமா இருக்கு. எங்களுக்கு பக்கபலமா யாருமே இல்லை.
சிவானந்தம், உங்களுக்கு உதவி செய்யணுங்கிறதா என் விருப்பம். ஆனா நான் செல்வநாயகத்தை நேரடியா ஏத்துக்கிறது அவ்வளவு நல்லதில்லை.
அப்படியானா பின்பலமா இருந்து உதவி செய்கிறேங்கிறீங்க.
கரெக்ட். அப்படின்னா நான் சொல்றபடி செய்வீங்களா?
செய்யறோங்க.
ராஜம் பேருக்கு தற்போதைக்கு உங்க சொத்தை எழுதி கொடுங்க. அவன் கெட்டிக்காரன். செல்வநாயகத்தை விரட்டி அடிக்க அவன் தான் சரியான ஆள்.
சொத்துக்களை மாத்தி எழுதி கொடுக்கணுமா?
தற்போதைக்கு தான். அப்புறம் உங்க பேருக்கு மாத்தி எழுதி கொடுக்க சொல்றேன்.
ஆஹா.
ம், என்னம்மா சரின்னு சொல்லுங்களேன்.
சரிங்க.
சரிங்க.
<laughs> செல்வநாயகம் சிங்கமான மனுஷன், அவருக்கே புண்ணாக்கு போட்டு தண்ணி காட்டிட்டீங்கன்னா நீங்க பெரிய ஆளு தம்பி. <laughs> வாங்க தம்பி. என்ன தம்பி என்னை சுத்தி முறுக்கு புழியறீங்க?
முதலியார், இந்த சீட்டை விட்டு எழுந்திருங்க.
ஏன் இதை விட பெருசா போட போறீங்களா? வேணாம் தம்பி, இதே கச்சிதமா இருக்குது. இதுல உட்கார்ந்தே இருபது வருஷமா அவர்கிட்ட சம்பளம் வாங்கியிருக்கேன். ம்,
எழுந்திரியா, வெளியே போயா.
என்கிட்ட விளையாடுறீங்களா? எல்லாம் எனக்கு தெரியும். இங்கெல்லாம் நான் விளையாடுறது. நம்ம போறோம் பாருங்க ஹோட்டலுக்கு, அங்க
ஏய், மரியாதையா எழுந்துரு.
எழுந்திருக்கிறதுல மரியாதை வேற என்ன?
இருபது வருஷமா கை நீட்டி சம்பளம் வாங்கின முதலாளியே இவ்வளவு சுலபமா தூக்கி எறிஞ்சிட்டியே, நாளைக்கு எனக்கு இதே தானே கதி.
நீங்க சும்மா இருங்க, அவன் கிடக்கிறான் கிழவன். நீங்க சக்கரவர்த்தி ஆச்சுதே.
டேய், வெளியே போட. உன்னைத்தாண்டா போடா வெளியே.
ஆமா, நம்மளதான் சொல்றாரு.
அத வச்சுட்டு போ, இதை எடுத்துக்கிட்டு போ.